சம்பள நிர்ணய சபையின் ஊடாக நாங்கள் சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை நாங்கள் கோரியிருந்தோம். ஆனால் அண்மையிலே தொழிலாளர் தொழில் அமைச்சிலே நாங்கள் நடாத்திய பேச்சுவார்த்தைக்கு முதலாளிமார் சம்மேளனம் சமூகம் அளிக்கவில்லை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக ஒரு பாரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அதேவேளை இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை கம்பெனி வழங்க மறுக்குமானால் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடரும். அரசாங்கம் எங்களுக்கு சம்பள நிர்ணய சபையின் ஊடாகவும் தொழில் அமைச்சின் ஊடாகவும் அவர்களுடைய முழுமையான நேசக்கரத்தை நீட்டியிருக்கின்றார்கள்.
ஈத்தோக்காவின் சம்பள போராட்டம் என்பது கூட்டு நாடகம். இது வெறுமனே கண் துடைப்புக்காக செய்யப்படுகின்ற ஒரு போராட்டம் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்லி வைக்கின்றோம். அந்த கூட்டு நாடகத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி நிரலே, இறுதிக்கட்ட நிகழ்ச்சி நிரலே இந்த கொழும்பிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம் இந்த சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்காக என்று. இப்போதாகின்ற போதே கம்பெனிகளோடு உடன்பாடு செய்து விட்டார்கள், எங்களுக்கு தெரியும். அடுத்த வாரம் ஆகின்ற போது நூறைத்தான் தந்தார்கள், இருநூறைத்தான் தந்தார்கள், நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்துதான் இதனை பெற்றுக்கொண்டோம் என்றெல்லாம் சொல்வதற்கான நாடகத்தினது இறுதி கட்டத்தை அரங்கேற்றுகின்றார்கள். எங்களது மக்களது வயிற்று பசியோடு விளையாட வேண்டாம், எங்களது மக்களது வாழ்க்கையோடு விளையாட வேண்டாம். ஆகவே ஆயிரத்தி எழுநூறுக்கு குறைந்த எந்த ஒரு இலக்கத்தையும் ஒத்துக்கொள்வதற்கு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தயாராக இல்லை.